சாயி இராமாயணம் அத்தியாயம் 46. காசி கயா புனித பயணம், இரண்டு ஆடுகளின் கதை. பாபாவின் திருவாய்மொழி சொல்லுக்கு சொல் உண்மையாகிறது, நிறைவேறுகிறது. இதுவே இக்கதையின் சாரம். மேலும் பக்தர்களிடம் அவருடைய அன்பு அளவற்றது. இக்கதை பாபா தம் பக்தர்களிடம் காட்டிய அன்பு பற்றியது மட்டுமே. வாஸ்தவமாக மற்ற ஜீவராசிகளையும் சமமாகவே பாபா பாவித்தார். ஜீவராசிகளுடன் பாசத்துடன் இருந்தது மட்டுமன்றி அவற்றின் ஆத்மாவுடனும் ஒன்றியவராக இருந்தார். லெண்டி தோட்டத்திலிருந்து மசூதிக்கு சாவதானமாக திரும்பி வரும்போது எப்பொழுதாவது ஓர் ஆட்டு மந்தையை சந்தித்தால் பாபா மிகவும் குஷியாகி விடுவார். அமுதம் பொழியும் கண்வீச்சை எல்லா ஆடுகளின் மீதும் செலுத்துவார். சில சமயம் ஓரிரண்டு ஆடுகளை தேர்ந்தெடுத்து கொள்வார். உரிமையாளர் என்ன விலை கேட்டாலும் பாபா உடனே பணம் கொடுத்து ஆடுகளை வாங்கி கொண்டாஜியிடம் ஒப்படைத்து விடுவார். இதுவே பாபாவினுடைய பழக்கமாக இருந்தது. ஒரு நாள் பாபா 2 ஆடுகளை 32 ரூபாய் கொடுத்து வாங்கினார். எல்லாருக்கும் அது வினோதமாக தெரிந்தது. அவ்விரண்டு ஆடுகளை பார்த்ததும் திடீரென்று அவற்றின் மேல் பாசம் ஏற்பட்டு அருகில் சென்று முதுகில் தடவி கொடுத்தார். மிருகப் பிறவி எடுத்த அவற்றை பார்த்து பாபாவின் மனத்தில் காருண்யம் ததும்பியது. அவை இருந்த நிலையை பார்த்து மனம் நெகிழ்ந்தார். அன்பின் அலைகளில் அமிழ்ந்து போனார். அவ்விரண்டு ஆடுகளை தம்மருகே இழுத்து கொண்ட பின் வாஞ்சையுடன் முதுகில் தடவி கொடுத்தார். பாபாவின் அவ்வினோதமான செயலைக் கண்ட பக்தர்கள் வியப்பெய்தினர். முன் ஜென்மத்தில் அவர்கள் மீது தாம் வைத்திருந்த பாசம் ஞாபகத்திற்கு வந்தபோது பாபாவிடமிருந்து அன்பு பீரிட்டது. ஆடுகளாக பிறந்த அவர்களை பார்த்தபோது பாபா மிகவும் பரிதாபமுற்றார். 2 அல்லது 3 அதிகம் போனால் 4 ரூபாய் மதிப்புள்ள ஆட்டுக்கு 16 ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்தார். தாத்யா கோதேபாடில் இந்த வினோதமான செயலைக் கண்டு வியந்து போனார். ஆட்டுக்காரன் கேட்ட அதிக விலையை பேரமேதுமே இன்றி அப்படியே கொடுத்து பாபா வாங்கியதை அவர்கள் கண்கூடாக கண்டதால் தாத்யாவும் மாதவராவும் பாபாவின் செய்கையை வெறுப்புடனும் கோபத்துடனும் எதிர்த்தனர். 2 ரூபாய் பெருமானமுள்ள பொருளுக்கு 16 ரூபாய் எதற்காக கொடுத்தார்? பாபாவுக்கு பணத்தின் அருமை தெரியாததால் தம் இஷ்டத்துக்கு எது வேண்டுமானாலும் செய்கிறாரோ? இந்த வாதமும் திருப்திகரமானதாக இல்லையே. எதற்காக பாபா இவ்வளவு மோசமான பேரம் ஒன்றை செய்தார்? இப்படியா யாராவது பேரம் செய்வார்கள்? பேரமா இது என்றெல்லாம் இருவரும் மனதுள்ளியே பொறுமி பிராண்டிக் கொண்டனர்.
இருவரும் பாபாவை நிந்தித்தனர். பாபாவை எப்படி அவ்வாறு ஏமாற்ற முடியும்? கிராமத்து மக்கள் இதை பார்க்க ஒன்று கூடினர். ஆனால் பாபா ஒரு துரும்பும் நஷ்டம் ஏற்படாதது போல சலனம் ஏதுமின்றி அமைதியாக இருந்தார். தாட்யாவும் ஷாமாவும் இவ்விஷயத்தில் கடுப்படைந்து பாபாவின் மேல் தப்பு கண்டுபிடித்தாலும் பாபாவென்னவோ சிறிதும் அமைதி இழக்கவில்லை. அவர் சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார். பணிவுடன் அவர்கள் இருவரும் பாபாவை கேட்டனர், இது என்ன விசித்திரமான உதார செய்கை? 32 ரூபாய் வீணாகி போய்விட்டதல்லவா? பணத்தை பற்றிய பேச்சு வந்தவுடன் பாபா புன்னகையுடன் தமக்குத்தாமே பேசிக்கொண்டார். சரியான பைத்தியக்கார பயல்கள் இவர்கள். ஓ, எப்படி இவர்களுக்கு புரிய வைப்பேன்? ஆயினும் பாபாவினுடைய சாந்தமும் அமைதியும் அருமையிலும் அருமை. பாபாவின் திடசித்த நிலை அணுவளவும் குறையவில்லை. இதுவே பரமசாந்தியின் லட்சணம். கூடியிருந்தவர்கள் அனைவருமே ஆச்சரியப்பட்டனர். கோபத்தை அறியாதவரும் பரமசாந்தியை அனுபவிப்பவரும் எவ்வுயிரிலும் இறைவனை காண்பவருமான ஒருவரை விவேகமின்மை எப்படி தொட முடியும்? விவேக ஞானம் உள்ளவர் எவரும் எக்காலத்திலும் கோபத்தை அனுமதிக்க மாட்டார். எதிர்பாராத விதமாக அது மாதிரி சந்தர்ப்பம் ஏதாவது எழுந்தால் சாந்தி என்னும் பொக்கிஷம் திறந்து கொள்ளும். சதா சர்வ காலமும் அல்லா மாலிக் தியானம் செய்பவரின் பெருமையை எவ்வாறு எடுத்து இயம்புவது? அவருடைய வாழ்க்கை புரிந்து கொள்ள முடியாததும் பூரணமானதும் மிக புனிதமானதும் நலம் பல தரக்கூடியதும் ஆகும். காருண்ய மூர்த்தியும் ஞான கற்பமும் வைராக்கிய நிதியும் சாந்தி கடலுமான அவர் முக்காலத்திற்கும் உண்மையாக என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.